வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் கேட்கப் போகும் திருப்பலி வாசகங்கள் கடவுளின் நித்திய திட்டங்கள் எவ்வளவு ஆழமானவை, நம் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சம்பவமும் அவர் கையில் எவ்வாறு புனித நோக்கத்திற்காக மாற்றப்படுகிறது என்பதை காட்டுகின்றன. யோசேப்பு போல நம்மையும் வாழ்க்கையின் சில கட்டங்களில் மற்றவர்கள் தூற்றும் இடத்திற்குள் கடவுள் அனுப்புகிறார் என நாம் உணரலாம். ஆனால் அது ஒரு முடிவாக அல்ல, அது ஒரு புனித ஆரம்பத்தின் விதையாக இருக்கலாம். இன்றைய வாசகங்கள் நமக்கு நம்பிக்கையின் கதையை கூறுகின்றன. வாருங்கள், பக்தியோடு திருப்பலி வாசகங்களை கேட்போம். பொதுக்காலம் பதினான்காம் வாரம் வியாழன். முதல் வாசகம். உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பியருளினார். தொடக்க நூலிலிருந்து வாசகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரையுள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் யூதா யோசேப்பு அருகில் வந்து, என் தலைவரே, அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதி தாரும். என் தலைவரே, செவிசாய்த்தருளும். உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம். நீர் பார்வோனுக்கு இணையானவர். என் தலைவராகிய தாங்கள் உம் பணியாளர்களாகிய எங்களிடம் உங்களுக்கு தந்தையோ சகோதரனோ உண்டா என்று கேட்டீர்கள். அதற்கு நாங்கள், எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரனும் உள்ளனர். அவனுடைய சகோதரன் இறந்து விட்டான். அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்று தலைவராகிய தங்களுக்கு சொன்னோம். அப்பொழுது தாங்கள், அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். அதற்கு தாங்கள், உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள்.
உம் பணியாளராகிய எங்கள் தந்தையிடம் திரும்பியவுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம். பிறகு எங்கள் தந்தை, நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவு பொருள் வாங்கி வாருங்கள் என்றார். நாங்கள் எங்களால் போக இயலாது. எங்கள் இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம். வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம். உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம், என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளையே பெற்றெடுத்தாள் என்று உங்களுக்கு தெரியும். ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான். அவன் ஒரு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டான் என்று நினைத்து கொண்டேன். ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை. இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள். இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்க செய்வீர்கள் என்றார். அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவர் முன்னிலையிலும் இதற்கு மேல் தம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல், எல்லாரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரருக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் கூக்குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகில் அடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் யோசேப்பு தம் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்ற உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். நான் இங்கு செல்லுமாறு நீங்கள் என்னை விற்று விட்டது குறித்து மனம் கலங்க வேண்டாம். உங்கள் மீதே சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பி அருளினார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார். உணவென்னும் ஊன்றுகோலை முறித்து விட்டார். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். அவர் தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர். அவர் தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார். அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவராக்கினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். நற்செய்தி வாசகம். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பத்தாம் அதிகாரம் ஏழு முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழ செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடை கச்சைகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதி உடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள்.
வீட்டார் தகுதி உள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றிற்கு செவி சாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் யோசேப்பின் கதையை பார்க்கின்றோம். சகோதரர்களால் விற்கப்பட்ட யோசேப்பு இறைவனின் ஆசீர்வாதத்தால் எகிப்தில் ஒரு உயர்ந்த பதவிக்கு உயர்கின்றார். பின்னர் அவர் தன்னை கைவிட்டவர்களையே மீட்க பயன்படுகிறார். இது நமக்கான அழைப்பு. துன்பங்களையும் தவறுகளையும் கடவுள் நலனாக மாற்றக்கூடியவர் என்பதை நம்புவது. இன்றைய நற்செய்தியிலும் அதே தூண்டுதல் உள்ளது. கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இறைவனிடம் இருந்து நாம் பெற்ற நன்மைகள், ஆன்ம நலன்கள், அனுபவங்கள் இவை அனைத்தும் நமக்கு மட்டுமல்ல, பிறருக்காக வழங்கப்பட வேண்டியவை. நம் வாழ்க்கை, நம் சிரமங்கள், நம் வெற்றிகள் அனைத்தும் இறைவன் பயனுள்ளதாக மாற்றும் கருவிகள் என்பதை நாம் நம்ப வேண்டும். நாம் வெறும் ஏற்றம் பெறுவதற்கு அல்ல, பிறருக்கும் ஏற்றம் அளிக்கவும் தான் இந்த வாழ்க்கை நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜெபம். ஆண்டவரே, யோசேப்பின் வாழ்க்கையைப் போல எங்களுடைய வாழ்க்கையும் நீர் வழி நடத்துகிறீர் என்பதை நாங்கள் இன்றைய வாசகங்களில் உணர்கின்றோம். எங்கள் வாழ்வில் நிகழும் குறைகளை, தொல்லைகளை, நெருக்கடிகளை நீர் நலமாக மாற்றுகிறீர் என்ற நம்பிக்கையுடன் உம்மை நோக்கி விரைந்து வருகின்றோம். நாங்கள் பெற்ற அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் உள்ளத்தை தாரும். சோதனையின் நடுவிலும் உமது திருவுள்ளம் நிறைவேறும் என்று நம்பும் விசுவாசத்தை அருளும். துன்பத்திலும் உம்மை நம்பும் நெஞ்சையும் உம்முடைய நாமத்தில் வாழும் வலிமையையும் தாரும். இன்றைய நாள் உமது அருளை ஏற்று பிறருக்கு வழங்கும் ஒரு பரிசுத்த அர்ப்பண நாளாக மாறட்டும்.
ஆமேன். புனித அந்தோணியாரின் வார பக்தி வியாழன். ஜெபம். வாழ்வின் பல இன்னல்களில் உம்மிடம் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாய் மனிதரில் நம்பிக்கை வைத்தேன். என்மேல் கருணை புரியும். பாவியாகிய நான் தூய அந்தோணியாரின் வேண்டுதலால் உம்மீது என் முழு நம்பிக்கையை வைத்திட அருள் புரியும். என் தேவைகளில் எனக்கு உதவியாக வாரும். தூயவரின் அருள்வாக்கு. நம்பிக்கையும் தெய்வ பயமுமே ஞானத்தின் தொடக்கம். அதுவும் திவ்ய இயேசுவின் வழியில் அமைய வேண்டும். நற்செயல். உன்னை முற்றிலும் இறைவன் கரங்களில் ஒப்புவித்து விடு. புனித கன்னிமரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமீன். அன்பார்ந்தவர்களை, இன்றைய வாசகங்களை வாழ்வில் செயல்படுத்தும்படி அழைக்கின்றோம். யோசேப்பை போல தாழ்வில் இருந்தும் இறை வல்லமையின் மூலம் உயர்த்தப்படும் நம்பிக்கையை ஏற்று வாழ்ந்திடுவோம். அன்பையும் அருளையும் கொடையாக வழங்குவோம். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.